வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தோப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இன்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் தொடர்பாகவும் நாடாளுமன்றத்திலே அமைக்கப்பட்ட பாதுகாப்பு குழு தொடர்பாகவும் அந்த குழு எடுத்த தீர்மானங்கள் தொடர்பாகவும் அவை சாத்தியப்படக்கூடிய விஷயங்களா என்பது தொடர்பாகவும் தான் ஆராயப் போகிறோம். முதலாவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் அந்த விடயங்கள் தொடர்பாக மிக தெளிவாக கூறியிருந்தார். அந்த குழுவிலே எவ்வாறான நடவடிக்கை எடுக்கப்பட்டது, அதே நேரம் அது இலங்கையினுடைய பாதுகாப்பு துறை தொடர்பாக நிச்சயமாக அது ஏற்புடைய குழுவாக இருக்கிறதா, அந்த குழு எதிர்காலத்திலே எப்படியான தீர்மானங்களை எடுக்கப் போகின்றது என்கின்ற விஷயம் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருந்தார். அதே நேரத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் பல விடயங்களை வெளிப்படையாகவும் இலங்கை அரசாங்கம் எடுத்திருக்கின்ற அந்த முன்னெடுப்புகள் அல்லது அவர்கள் வெளியிடுகின்ற கருத்துக்கள் எந்த வகையிலே சாத்தியம், அது தமிழ் மக்களுக்கும் இந்த நாட்டுக்கும் பயனளிக்கக்கூடிய வகையிலே இடம்பெற்று வருகிறதா என்கின்ற வகையிலெல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் பல தடவைகள் வெளிப்படுத்தியிருந்தார். அதே நேரத்தில் தான் நாடாளுமன்றத்திலே அமைக்கப்பட்ட அந்த பாதுகாப்பு குழு எவ்வாறான தீர்மானங்களை எடுத்தது என்பது தொடர்பிலே நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்களுடைய கருத்து இப்படி இருக்கிறது.
உங்களுக்கு தெரியும், அந்த கொமிட்டிஸ் என்று சொல்வார்கள். பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் பாராளுமன்றத்திலே சில சில குழுக்களை அமைப்பார்கள். அந்த குழுக்களில் எம்பிமார், அமைச்சர்மார், அது தவிர அந்த குழுக்கள் சார்பில்லாத எம்பிமாரும் அந்த மீட்டிங்களுக்கு போகலாம், உங்களுக்கு தெரியும். ஸோ இன்றைய தினம் என்னை ஒரு குழுக்களுக்கும் அவர்கள் பெயரிட்டிருக்கிறார்கள். சுகாதார குழுக்கு குழு, அது தவிர மற்ற மற்ற குழுக்களுக்கு பெயரிட்டிருக்கிறார்கள். பட் அதனுடைய ஃபைனல் முடிவு இன்னும் வரவில்லை. பெண்கள் தொடர்பான விடயங்கள் எங்கள் சிவச்சந்திரன் சிவஞானம் இங்கே எழுதியிருந்ததை பார்த்தோன்னா சரி, it's okay, just leave it. அது இன்றைய தினம் பாதுகாப்பு தொடர்பான குழுக்களிடம் முதலாவது மீட்டிங் நடந்தது. அந்த மீட்டிங் சம்பந்தமாக ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதில் என்னென்ன கதைக்கப்பட்ட சம்பந்தமாக உங்களுக்கு போட்டிருந்தேன். ஸோ இன்றைய தினம் அதிலே நாட்டினுடைய ஜாதிக ஆரக்ஷா என்று சொல்லுவார்கள், நாட்டினுடைய தேசிய பாதுகாப்பு, இரண்டாவது நாட்டினுடைய பொதுமக்களுடைய பாதுகாப்பு, அரசு அதிகாரிகளுடைய பாதுகாப்பு, பல பல பலதரப்பட்ட விடயங்கள் இன்றைக்கு விவாதிக்கப்பட்டது.
அடுத்ததாக இன்னொரு விஷயம் நடக்குது என்னன்னு சொல்லி சொன்னால், கட்சி தலைவர்களுக்கான சந்திப்பு ஒன்று நடக்குது. அப்ப அந்த சந்திப்பில என்ன விஷயம் சம்பந்தமான தீர்மானங்கள் எடுக்கப்படுவது என்று பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், இந்த நாட்டிலே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாதுகாப்பு வழங்குறதா இல்லையா, ஆனால் பாதுகாப்பு கோரிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாதுகாப்பை இந்த அரசாங்கம் பரிசீலனை செய்த பின்னர் தான் வழங்கும் என்கின்ற தீர்மானத்தையும் அறிவிச்சிருக்கிறது. நிச்சயமாக இதுல ஒரு விஷயத்தை பார்க்கணும் என்று சொல்லி சொன்னால், பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்றவர்கள் வந்து மக்களால் தெரிவு செய்யப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கிறார்கள். மக்களுடைய பிரச்சினை சார்ந்தவும் அந்த இனத்தை சார்ந்த மக்கள் எதிர்நோக்குகின்ற அல்லது அவர்களுடைய பிரச்சனைகள் அல்லது அந்த மக்களுடைய அவலங்கள், துன்ப துயரங்கள், அந்த மக்கள் எதனை எதிர்பார்க்கிறார்கள் என்கிற விஷயத்தை வந்து அரசாங்கத்துக்கு தெளிவுபடுத்துபவர்களாக அந்த மக்கள் பிரதிநிதிகள் என்று சொல்லப்படுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். ஆகவே அதுக்குள்ளே நாடாளுமன்ற உறுப்பினர்களும் வருவார்கள், பிரதமர், ஜனாதிபதி உள்ளிட்ட அனைவரும் வந்து மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அதே நேரத்திலே உள்ளூராட்சி மன்றங்களில் தெரிவு செய்யப்பட்ட அந்த அரசியல்வாதிகளை சொல்லவில்லை என்கின்ற ஒரு கேள்வியை கூட பலர் எழுப்பலாம். இருந்த போதிலும் அவர்கள் அவர்களும் அரசியல்வாதிகளாகத்தான் இருக்கிறார்கள். இருந்த போதிலும் இவர்கள்தான் நாடாளுமன்றத்துக்கு சென்று மக்களுடைய பிரச்சனைகளை அரசாங்கத்துக்கு எடுத்து கூறுபவர்களாக இருக்கிறார்கள். அந்த வகையில்தான் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டிய அரசாங்கம் அவர்களுடைய பாதுகாப்பை பாதுகாப்பு தொடர்பில் பரிசீலனை செய்ய வேண்டும் அல்லது செய்வோம் என்று கூறுவது எந்த வகையிலே ஏற்புடையது என்கிற கேள்வியும் எழுந்திருக்கிறது.
அதிலே முக்கியமாக விவாதிக்கப்பட்டது என்னவென்றால் பாராளுமன்ற உறுப்பினர்களோட விதா பாதுகாப்பு. அதன் போது நாங்கள் பார்த்த நாங்கள் நாங்கள் எங்களுடைய எம்பி மேர் வந்து தங்களுக்கு பாதுகாப்பு தேவை என்று கேட்பவர்கள் ரிக்வஸ்ட் பண்ணலாம் என்று. பிறகு சிஐடியும் போலீஸும் சேர்ந்து த்ரெட் அசஸ்மெண்ட் ஒன்றை செய்வார்கள் என்றும் அது சம்பந்தம் ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன் நான் உங்களுக்கு ஆல்ரெடி. ஸோ இன்றைய தினம் நான் பின்னேரம் பார்த்த நான் பொதுமக்கள் ஒன்று ரெண்டு பேர் டேக் பண்ணியிருக்கிறேன். அப்போ பார்த்த நான் டேக் பண்ணியிருக்கிறார்கள், தமிழ் தெரியும். ஸோ அதில் நான் பார்த்தேன், அதில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் பாதுகாப்பு கொடுக்கப்பட போகின்றது என்று சொல்லப்பட்டிருந்தது. ஸோ உண்மையான விடயம் என்னென்றால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் பாதுகாப்பு கொடுக்கப்பட போவதில்லை.
ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு அல்லது ஒரு அமைச்சருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் அதற்குரிய பொறுப்பை எடுக்க வேண்டியதும் அரசாங்கத்துடைய பொறுப்பாக இருக்கிறது. ஆனால் அந்த பிரச்சனை வந்த பிறகுதான் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றால் இந்த அரசாங்கம் இருப்பதிலே என்ன நியாயம் அல்லது என்ன அர்த்தம் என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. கடந்த காலங்களிலே இவ்வாறான இந்த மக்கள் பிரதிநிதிகள் என்று சொல்லப்படுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அரசாங்கம் பாதுகாப்பை வழங்கியிருந்தது. ஆனால் இன்று சிலர் பாதுகாப்பு கோரி இருக்கின்ற பொழுதிலும் அதனை பரிசீலனை செய்வோம் என்றால் அதனுடைய அர்த்தம் என்னவாக இருக்கும்? ஏனென்று சொல்லி சொன்னால் இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களை பொறுத்தவரையில சிலருக்கு அரசாங்கத்தினாலும் அச்சுறுத்தல் இருக்கும், சிலருக்கு வந்து அரசியல்வாதிகளால் அச்சுறுத்தல் இருக்கும், இன்னும் சிலருக்கு கட்சி சார்ந்த அல்லது வேறு கட்சிகளை சார்ந்த அவர்களாலும் அச்சுறுத்தல் இருக்கும். ஆகவே இதிலிருந்து விடுபட வேண்டுமாக இருந்தால் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய உயிர்களை பாதுகாப்பு பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால் அவர்களுக்குரிய பாதுகாப்பை வழங்க வேண்டியது அரசினுடைய பாரிய பொறுப்பாக இருக்கிறது. அடுத்ததாக யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டத்திலே இடம்பெறுகின்ற மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களுக்கு சிலர் எதிர்ப்பை தெரிவித்து வருவதாக கூட நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் வெளிப்படுத்தியிருந்தார். சிலர் என்று சொல்கிற பொழுது தமிழ் தேசிய அரசியல்வாதிகளாக இருக்கிறார்கள், அதிலும் தமிழ் தேசிய கட்சிகளைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார்கள் என்கின்ற விடயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். இதுல மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்றது அதனுடைய பேரிலேயே விளங்குது. அது மாவட்டத்தின் சார்ந்ததாகவும் மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி சார்ந்ததாகவும் தான் இருக்கிறது. அப்ப அந்த கூட்டத்துல யார் யார் வரையணும் என்று பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், அந்த மாவட்டத்திலே இருக்கின்ற துறை சார்ந்த உயர் அரச அதிகாரிகள், அரசியல்வாதிகள், தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அந்த மாவட்டத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அடுத்ததாக மக்கள் மத்தியிலே செல்வாக்கு செலுத்தக்கூடியவர்கள், பொது அமைப்புகளினுடைய பிரதிநிதிகள், தொண்டு நிறுவனங்களுடைய பிரதிநிதிகள் என்று இப்படிப்பட்டவர்கள் தான் அந்த சந்திப்புக்கு வருகிறார்கள். அந்த சந்திப்பிலே இந்த மாவட்டத்துக்கு என்ன தேவையாக இருக்கிறது, அந்த மாவட்டத்திலே வாழ்ந்து வருகின்ற மக்கள் எதனை எதிர்பார்க்கிறார்கள், அந்த மக்களுடைய வாழ்வையும் அந்த பிரதேசங்களினுடைய அல்லது அந்த மாவட்டத்தினுடைய அபிவிருத்தியை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்று எடுக்கின்ற தீர்மானமாக அல்லது அந்த மக்களுக்கு அல்லது அந்த இட அந்த மாவட்டத்திலே இருக்கின்ற குறைகளை வெளிப்படுத்துகின்ற ஒரு சந்திப்பாக அந்த மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இருக்கிறது. இதனூடாக துறை சார்ந்தவர்கள் அல்லது அமைச்சர்கள் உரிய அல்லது அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டியது அரசாங்கத்துடைய பொறுப்பாக இருக்கிறது. ஏனென்றால் அந்த மாவட்டத்தினுடைய பிரச்சனை இருக்கின்ற பொழுது அல்லது அந்த பிரச்சனை வெளியில வர்ற வெளியில வருகின்ற பொழுதுதான் அந்த பிரச்சனை நிச்சயமாக வெளிப்படுத்தப்படும். அது அனைவருக்கும் தெரிந்த விஷயமாக இருக்கும். ஆகவே அதற்கு மாற்று நடவடிக்கை எடுக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. அந்த நேரத்திலே இந்த மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழுவுக்கு அல்லது அந்த குழு உன்னுடைய சந்திப்பு இடம்பெறக்கூடாது என்று சில அரசியல்வாதிகள் விரும்புபவர்களாக இருந்தால் அவர்கள் மக்களுக்காக சேவை செய்யக்கூடியவர்கள் அல்ல என்பதுதான் அர்த்தமாக இருக்கும். அப்ப இந்த இடத்துல அந்த தமிழ் தேசிய கட்சிகளைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது இந்த அரசியல்வாதிகள் இந்த குழுவுக்கு எதிர்ப்பு, அதாவது இந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் இடம்பெறுவதற்கு தங்களுடைய அதிருப்தியை வெளியிட்டிருந்தார்கள் என்ற விஷயம் வந்து நிச்சயமாக எனக்கு தெரியாது. ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் அந்த விஷயத்தை கூறியிருக்கார்.
எங்களுடைய வடக்கு மாகாணத்தில் கிளிநொச்சியிலையும் அதே நேரத்தில் யாழ்ப்பாணத்திலையும் டிசிசி மீட்டிங் வைக்கணும். அதுக்கு அரசாங்க எம்பிமார் நாலு பேரும் விரும்பின நேரத்துக்கு ஓகேன்னு சொல்லியிருக்கணும்.
நானும் அஹ், விரும்பின நேரத்துக்கு ஓகேன்னு சொல்லியிருக்கிறேன். ஆனால் வேறு ஆட்கள் வந்து அதை குழப்பி கொண்டிருக்கணும், டிசிசி மீட்டிங் வைக்க வேண்டாம். ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும், டிசிசி மீட்டிங் வச்சா எந்த கையும் இப்போ சில அரசாங்கத்திட்ட ஓங்கலாம், பட் எந்த கை ஓங்கும். ஸோ அது எனக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்டாக இருக்கும். ஸோ அவர்கள் பொறுத்த வரைக்கும் தையிட்டி விகார எனக்கு பாதுகாப்பு இல்லை, அஹ், என்னை அரெஸ்ட் பண்ண வலிக்கிறார்கள், சிங்களத்தில் கடிதம் தந்திருக்காங்க. அப்படி சின்ன ஒரு வட்டத்துக்குள்ள அரசியல் ஓடுது. அரசியலையும் உடைச்சு கொண்டு வாரன்.
அப்படி அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருந்தால் அவர்கள் மக்களால் நிராகரிக்கப்பட வேண்டியவர்கள். ஏனென்றால் மக்களுடைய நலன் சார்ந்து தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் மக்கள் அவர்களை அனுப்புகிறார்கள். ஆகவே அவர்கள் நாடாளுமன்றம் மற்றும் இந்த மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே மக்களுடைய பிரச்சனைகளை அந்த இடத்திலே உரத்து குரல் கொடுக்க வேண்டியவர்களாக இந்த அரசியல்வாதிகள் அல்லது இந்த கட்சிகளுடைய தலைவர்கள் அல்லது தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது தமிழ் தேசிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். ஆகவே இது மக்களுக்கான பணி, மக்களுடைய அந்த மாவட்டத்தை அபிவிருத்தி செய்வதற்கான பணி என்றதை எவரும் மறக்காமல் இருப்பதுதான் சால பொருத்தமாகவும் இருக்கும் என்றதுதான் யதார்த்தமாக இருக்கிறது. நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.